40 people died. 40 people are dead. 40 people died. 40 people are dead.
கடந்த டிசம்பர் 9ஆம் தேதி புதுச்சேரியில் வந்துக்கிட்டு தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக ஒரு பொதுக்கூட்டம் நடந்துச்சு. இந்த பொதுக்கூட்டத்தில் வந்துக்கிட்டு நடிகர் விஜய் அவர்கள் கலந்துக்கிட்டு ஒரு 11 நிமிஷம் வந்து பேசினார். கண்டிப்பாக வந்துக்கிட்டு உலக அளவில் வைரலான ஒரு பர்சன், ஃபேமஸான பர்சன் வந்து நடிகர் விஜய். அவருடைய பேச்சு வந்துக்கிட்டு இந்த பொதுக்கூட்டத்தில் வந்து ரொம்ப வைரலாகும் அப்படின்னு நினைக்க சூழ்நிலையில் திடீர்னு பார்த்தா வந்துக்கிட்டு அவர் பேசின, நடிகர் விஜய் பேசின பேச்சை தாண்டி ஈசா சிங் ஈசா சிங்னு ஒரு வார்த்தை, ஒரு பேர் உலக அளவில் ட்ரெண்டிங் அடிச்சிச்சு, இந்திய அளவில் ட்ரெண்டிங் அடிச்சு. குறிப்பாக தமிழ்நாடு செய்தி ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே இந்த பேர் வந்து பேசப்பட்டுச்சு. தமிழக வெற்றி கழகத்தை எதிர்த்து அவங்களுக்கு கெட்ட பேரை உண்டாக்கணும், அந்த கட்சி கெட்ட பேரை உண்டாக்கணும்னு நினைக்கக்கூடிய பல கட்சிகள் வந்து ஈசா சிங்கை வந்து பெருமையாக கொண்டாடினாங்க. ஆனால் உண்மை என்னன்னு சொல்லி உள்ளே போய் பார்த்தா ஒன்றும் இல்லைங்க. இந்த தமிழக வெற்றி கழகத்தின் இந்த பொதுக்கூட்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த பொதுக்கூட்டத்துக்கு 5000 பேர் தான் அலௌடு. அந்த 5000 பேருக்குமே ஒவ்வொருவருக்கும் ஒரு QR கோடு கொடுத்துருக்காங்க. அந்த QR கோடை வந்துட்டு வச்சுக்கிட்டு தான் உள்ளே போனோம். அப்படி சில பேர் வந்துட்டு ஒரு QR கோடுக்கு 2 பேரும் உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு பொதுச் செயலாளர் இருக்கார் இல்லையா ஆனந்த் அவர்கள், தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த ஆனந்த் அவர்கள், அவரை கூப்பிட்டு ஆனால் எங்களை உள்ளே விடுங்கண்ணா உள்ளே விடுங்கன்னு சொன்னோம்னா முன்னாடி போலீஸ் நின்று அவங்களை தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கண்டுக்காம நேராக வந்து ஆனந்த் அவர்கள் முன்னாடி போயிட்டு மைக்கை பிடிச்சிக்கிட்டு கண்டிப்பாக எல்லா பேரையும் உள்ளே விடுவோம், எல்லா பேரையும் உள்ளே விடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க சமயத்தில் தான் வந்துட்டு உள்ளே என்ட்ரி கொடுத்தாங்க ஈசா சிங் அவர்கள். டக்குன்னு ஆனந்த் அவர்கள் கையில் இருக்கக்கூடிய மைக்கை பிடிங்கிட்டு நீங்கள் உள்ளே போங்க, இந்த வேலையை நாங்கள் பார்த்துக்குறோம், இந்த வேலையை வந்து எப்படி செய்யணும் எங்களுக்கு சொல்லித் தராதீங்க, நீங்கள் போங்க நாங்கள் பார்த்துக்குறோம்னு சொன்னோன்னா ஆனந்த் அவர்களுக்கு வந்து டக்குன்னு வந்து கொஞ்சம் முகம் மாறி போய் இல்லைம்மா அவங்களை உள்ளே அனுப்புங்க உள்ளே அனுப்புங்க அப்படின்னு சொன்னதுக்கு வந்துக்கிட்டு இங்கே பாருங்க எங்கள் வேலையை வந்து எப்படி செய்யணும் நீங்கள் சொல்லிக் கொடுக்காதீங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும் சொல்லி ஆங்கிலத்தில் தான் பேசினாங்க. 40 peoples are dead அப்படின்னு சொல்லி கரூர் சம்பவத்தை வந்துக்கிட்டு சொல்லி உங்களால் இறந்துருக்காங்க, எங்களை வந்து எங்கள் வேலையை செய்ய விடுங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவப்பட்டு வந்துக்கிட்டு அந்த காவல்துறை பெண் அதிகாரி ஈசா சிங் IPS வந்து சொன்ன ஒன்று வந்துக்கிட்டு அந்த இடத்த விட்டு ஆனந்த் அவர்கள் போயிட்டாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் QR கோடு வச்சிருந்த மக்களை மட்டும்தான் வந்துட்டு உள்ள அந்த பொதுக்கூட்டம் நடக்கக்கூடிய இடத்துக்கு வந்து விட்டாங்க. உண்மையிலேயே வந்து ஈசா சிங் IPS வந்து கரெக்டாக தாங்க அன்பாக தாங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க. மக்கள்லாம் வந்து கரெக்டாக வந்து உள்ள அலோவ் பண்ணாங்க. அலோவ் பண்ணிட்டு time for Vijay, time for Vijay, போங்க போங்க போங்கன்னு சொல்லி சிரிச்ச முகத்தில் எல்லாத்தையுமே அனுப்பிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதே நேரத்தில் வந்துட்டு சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க சீக்கிரம் போங்க அப்படின்னா வந்துக்கிட்டு அழகாக சொல்லிக்கிட்டு இருந்த அந்த பெண் அதிகாரிகிட்ட போய் இந்த மாதிரி வந்துக்கிட்டு ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டவனும் இந்த தமிழக வெற்றி கழக கட்சிக்கு ஏதாவது வந்து அவப்பெயர் உண்டாக்கணும், கெட்ட பெயர் உண்டாக்கணும்னு நினைக்கக்கூடிய சில கட்சிகள் வந்துக்கிட்டு பார்த்தீங்களா தமிழக வெற்றி கழகத்தில் உள்ள பொதுச் செயலாளர் இப்படி தான் பிஹேவ் பண்ணுவார் ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட, இந்த காவல்துறை அதிகாரி எந்த அளவுக்கு கோவப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து திசை திருப்ப பார்த்தாங்க. ஆனால் உண்மை என்னன்னா கரூரில் நடந்த துயரமான சம்பவம் மாதிரி இங்கேயும் நடந்துடக்கூடாதுங்கிற ஒரு நல்ல எண்ணத்துல தான் வந்துட்டு ஈசா சிங் போன்ற ஒரு உண்மையான காவல்துறை அதிகாரிகள் வந்து செயல்பட்டாங்க.
இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து ஒரு நல்ல ஒரு பாடம் அப்படிங்கிற அடிப்படையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களும் சரி, மற்ற நிர்வாகிகளும் தொண்டர்களும் இதை வந்து எடுத்துக்கணுங்கிறது தான் இது ஒரு பாடம் அப்படிங்கிறது தான் இந்த விஷயத்துல வந்து ஒரு நிதர்சனமான உண்மை. அதை ஏற்றுக்கிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய விஜய் பங்கேற்கக்கூடிய கூட்டங்களையும் சரி, பிரச்சார பயணத்தின் போது செயல்படுத்தினாலே வந்துட்டு எந்த ஒரு உயிர் சேதம் ஏற்படாமல் மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காவல்துறை பெண் அதிகாரி ஈஷா சிங் இருக்காங்க இல்லையா, அவங்க குடும்பமே வந்துட்டு பொதுமக்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய ஒரு குடும்பம். அவங்க அப்பா அம்மா வழக்கறிஞர், லாயர்ஸ். அது மட்டும் கிடையாது, இவங்க மும்பையில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கப்போ, ஈஷா சிங் அவர்கள் மும்பையில் வேலை செஞ்சுட்டு இருக்கப்போ அங்கே தூய்மை பணியாளர்களாக வேலை செஞ்சிருப்பாங்களா, அதில் வந்துக்கிட்டு அந்த கழிவு நீரை அகற்றக்கூடிய வேலைகளை ஈடுபட்டிருக்கக்கூடிய பல பேர் இறந்து போயிட்டாங்களே. அந்த இறந்து போனவங்களுடைய மனைவிக்கு ஏதாவது நிவாரண நிதி வாங்கி கொடுக்குன்னு சொல்லி கவர்மெண்ட்டை எதிர்த்தே வந்து கேஸ் போட்டு அந்த கேஸில் வின் பண்ணி அந்த இறந்து போன குடும்பத்துக்கு 10 லட்ச ரூபா வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அப்படிப்பட்ட நல்ல உள்ளம் கொண்டவங்க தான் வந்துக்கிட்டு ஈஷா சிங் ஐபிஎஸ், அந்த பெண் அதிகாரி. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு செயலை வந்து புதுச்சேரியில் மக்கள் பாதுகாப்புக்காக பண்ணுறது வந்து ரொம்ப வைரலாகி அவங்க இப்போ வரைக்கும் வந்து தேர்வு எழுதி இந்த மாதிரி ஆஃபீஸராக ஒர்க் பண்ணுறது கிடைக்கக்கூடிய பெருமை எல்லாமே அந்த ஒரே ஒரு கூட்டத்தில் அவங்களுடைய பிஹேவியர் வச்சு உலகளவில் ட்ரெண்ட் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி நல்ல காவல்துறை அதிகாரிகள் நம்ம தமிழ்நாட்டில் இருந்து அடுத்து வரக்கூடிய தேர்தல் பிரச்சாரம், யார் போய் தேர்தல் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கூட்டத்தில் மக்களுக்கு பாதுகாப்பாக இருந்தால் அது மிகப்பெரிய சந்தோஷம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ மூலமாக நான் சொல்ல வருது. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்மளுடைய PAA.MUTHUKUMAR YouTube channel subscribe பண்ணி விடுங்க.